வருகை தந்திருக்கின்ற தோழர்களை மக்கள் மன்றத்தின் முன்னோடியாக வந்து நாங்கள் அவர் மேடையில் பேசி தான் பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து தோழர் தென்னரசு அவர்களை வந்து மக்கள் மன்றத்தின் இளைஞர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நமக்கு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற தமிழ் தேசிய முன்னணி கட்சி கட்சி தோழர்கள் தோழர் பாலன் அவர்கள், தோழர் கண்ணன் அவர்கள், தோழர் ஸ்ரீராம் இவர்களை பற்றி நம்ம குறிப்பிட்டு பேசணும். மக்கள் நலனுக்காகவே தன் வாழ்விலை வந்து ஒப்படைச்சு எந்நேரமும் மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிற தோழர்கள் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார்கள். அவர்களையும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு அரும்பாடுபட்ட மக்கள் மன்றத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் முயற்சியத்தின் விளைவாக இன்னைக்கு இளைஞர்கள் வந்திருக்காங்க. அவர்களே மக்கள் மன்றத்தின் மாநில மாவட்ட கிளை பொறுப்பாளர்களையும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நமக்கு கருத்துக்களை வழங்க வந்திருக்கின்ற தோழர் மேகலா, தோழர் மகா, தோழர் ஜெஸ்ஸி அவர்கள், தோழர் இனியன், தோழர் பாலு தோழர்கள் அனைவரையும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை வந்து காது கொடுத்து கேட்கறது மட்டும் இல்லை, நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லிட்டு இந்த செஞ்சட்டை வந்து நாம் அணிஞ்சிருக்கோம். அந்த இளைஞர்களையும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக, நமக்கு உறுதுணையாக சமீபத்தில் தான் தோழர் இணைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் பேரை நான் சொல்லுவேன், ஏன்னா அவர் கடைசியாக சொல்லக்கூடிய நபர், அதனால தான் கடைசியில் சொல்லாந்தேன். அவர் வேற யாரும் இல்லை, மக்கள் நலனுக்காகவே இந்த அரசு நல திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தோழர் தோழர் லாரன்ஸ் அவர்களை மக்கள் மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். ஒரு கதையோட வந்து இந்த நிகழ்ச்சியை அடுத்தபடியாக வந்து தோழர் வந்து பேச இருக்காங்க. இருந்தாலும் நான் ஒரு கதை கதையை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி துவங்கினா இது வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். தோழர்களே, இந்த கதை சாராம்சம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா நாம் ஏன் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்குவோம். அதாவது ஒரு காட்டுவாசி வந்து என்ன பண்றான், இறை அதாவது அவனுடைய உணவுக்காக தேடிக்கிட்டு என்ன பண்றான், காட்டை விட்டு அப்படியே உணவு தேடி வந்துட்டே இருக்கான். வந்தவன் என்ன பண்ணிடுறான்னா நகரத்தின் பக்கத்துல வந்துடுறான். வந்தவொடனே இந்த காட்டுவாசியை வந்து அங்க இருக்கிற நகரவாசிகள் பார்க்கும்போது எப்படி இருக்கும், என்னடா அவன் புதுவிதமா இருக்கான், இவன் நம்மளை எதனா பண்ணிடுவானோ அப்படின்ற அச்சத்தின் பேர்ல அவனை திரத்துறாங்க. அப்படியே அடி அடிச்சு கிடிச்சு ஏதோ பண்றாங்க. அவன் ஓடுறான், இங்கே அங்கேயும் ஓடுறான். பசி தாங்க முடியல. ஒரு இடத்துல ஒரு ஆட்டு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப பாக்குறான், அந்த ஆட்டை வந்து ஒண்ணு அடிச்சு சாப்பிட்றான். அதுக்கப்புறம் அங்க ஆடு மேய்க்கிறவர் என்ன பண்றாருன்னா, ஆட்டை சாப்பிட்ட உடனே அவருக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவன்கிட்ட போய் சண்டையும் போட முடியாது, இவன் வித்தியாசமா இருக்கான்ல. உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, அங்க இருக்கிற காவல் நிலையத்துல என் ஆட்டை திருடி சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்படுது. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து என்ன பண்றாங்க, அது வழக்கா மாறி நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல விசாரணைக்கு உட்படுத்தப்படுறான் அந்த காட்டுவாசி. அப்போ காட்டுவாசி மொழி ஜட்ஜுக்கு தெரியாது, வக்கீலுக்கு தெரியாது. கேஸ் என்ன ஆகுதுன்னா புரியல. இவன் ஒன்று சொல்றாரு, அவர் ஒன்று சொல்றாரு, ஒன்றும் புரியல. அதுக்கப்புறமேல்பட்டு என்ன முடிவுக்கு வராங்கன்னா, பக்கத்துல வந்து ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கு. அங்க மொழி ஆராய்ச்சியல் செய்யக்கூடிய ஒரு பேராசிரியர் இருக்கார். அவரை கூப்பிடுறாங்க, இந்த வழக்குக்கு நீங்க வந்து எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து என்ன பண்றாருன்னா மொழியாக்கம் பண்றாரு. அந்த காட்டுவாசி மொழியை வந்து மொழியாக்கம் பண்றாரு. மொழியாக்கம் பண்ணும்போது கேட்டுட்டே வராங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டே வரும்போது அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவன் இந்த ஆட்டை வந்து திருடுனானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பேராசிரியர் வந்து சைலண்டா நிற்கிறாரு. அப்போ ஜட்ஜு கேட்குறாரு, ஏங்க அவன் அந்த காட்டுவாசி எதனா பண்ணிடுவானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, அந்த மொழியில வந்து காட்டுவாசி மொழிகளில் திருட்டுன்ற வார்த்தையே இல்லை. அப்ப நான் எப்படிங்க அந்த இடத்த சொல்ல முடியும், அந்த வார்த்தையே இல்லையா, அவங்க மொழியில வந்து திருட்டுன்ற வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், யாரு இந்த சமூகத்துல எதுவுமே இல்லாம காட்டுல இருக்கக்கூடியவன் வந்து திருடுறதுக்கு கூட அந்த மொழியிலே ஒரு சொற்கள் இல்லாத போது அவன் எப்படி திருடி இருப்பான்? அவனுடைய தேவையே வந்து உணவுக்காக தான், அவன் திருடுவதற்கல்ல. அந்த ஆடு வந்து திருடப்படல, அவனுடைய பார்வையில அது வந்து உணவுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது என்பது புரியுது. இன்னைக்கு அதை தாண்டி இதே சாரத்துல பழங்குடி மக்கள் இருந்தாலும், ஆனா இன்றைய நிலைமையில அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு நாம இந்த நிகழ்ச்சியை துவங்கணும். ஏன்னா நாம காட்டில் இருக்கக்கூடியவர்களும் எல்லா எல்லாருமே நல்லவர்கள் தான். எப்போ நகரத்தில் வந்தோமோ இப்ப எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து இவர்களை வந்து சீர்கெட்ட சமூகத்தில் சீர்கெட்டு போன மக்களாக மாறிவிடக் கூடாது, அவர்களை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்துல தான் இது போன்ற கருத்தரங்கங்கள் வந்து மக்கள் மன்றம் நடத்தி கொண்டிருக்கிறது. மீண்டும் நாம் மனிதர்களாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் தீய வழியில் இந்த சமூக நாகரிகத்தோடு நாம பயணிக்க கூடாது. நமக்கென ஒரு பண்பாடு இருக்கு, அது பொது உடைமை பண்பாடு. அதை நோக்கி நாம பயணிப்போம் என்று கூறி.